Hello friends, welcome to our CASUAL with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த Tnpsc group ஒன்னோட ஹால் டிக்கெட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அது கூட சம் இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷனுமே சொல்ல போகிறேன். சரி, ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு டிஎன்பிஎஸ்சி அப்படின்ட்டு சர்ச் பண்ணாலே போதும், கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வந்து வரும். அந்த ஃபஸ்ட்டு வந்தது டிஎன்பிஎஸ்சி அப்படின்றத வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ரிஜிஸ்டர் யூசர் அப்படின்ற ஆப்ஷன் வந்து காமிக்கும். அதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து டிஎன்பிஎஸ்சி ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்கோம் உங்களுக்கு. ஓகேங்களா? குரூப் ஒன் அப்ளை பண்ணவங்கலாம் எல்லோரும் ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்க. ஓகேங்களா? ஏற்கனவே பதிவு செய்த ஒரு ஆப்ஷனில் லாகின் ஐடி, அதாவது பயனாளர் குறியீடும் பாஸ்வேர்டும், இதை நீங்கள் அப்ளை பண்ணும்போது நீங்கள் நோட் பண்ணி வச்சுருந்துருப்பீங்க இல்லையா, அதை வந்து போட்டுக்கோங்க. சப்போஸ் லாகின் ஐடியும் பாஸ்வேர்டும் மறந்துட்டவங்களுக்கு நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், எப்படி வந்து அதை ரெக்கவர் பண்ணுறது அப்படின்ட்டு அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். Okay, login I D password captcha கொடுத்துட்டு சமர்ப்பி அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஓகே, உங்களது வந்து ஓப்பன் ஆகிடும். இதில் வந்து ஒரு முக்கியமானது என்னென்னா, ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஐடி அப்படின்ட்டு ஒன்று கேட்பாங்க. அதனால் வந்து நீங்கள் இந்த அப்ளிகேஷன் ஹிஸ்ட்ரி அப்படின்ற ஆப்ஷனில் போயிட்டு அதை அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் ஐடி இது வரைக்கும் பாருங்கள், ஒரு ஒரு எக்ஸாமுக்குமே வந்து காட்டும். ஓகேங்களா? அதன்படி கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் இது குரூப் ஒன் இது அப்ளிகேஷன் ஐடி வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுறதுக்கு அப்ளிகேஷன் ஐடி ரொம்பவே வந்து முக்கியம். ஓகே, அப்ளிகேஷன் ஐடி நோட் பண்ணிக்கிறேன். டேஷ்போர்டை திரும்பி வாங்க. டேஷ்போர்டை திரும்பி வந்துட்டு இதில் வந்து ஹால் டிக்கெட் டவுன்லோட் அப்படின்ட்டு இருக்க பாருங்கள். டவுன்லோட் ஹால் டிக்கெட் அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே இங்கே வந்து காட்டுது பாருங்கள். இதில் வந்து ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா லைட்டாக டவுன்லோட் ஹால் டிக்கெட் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கா, அதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் ஐடி வந்து கேட்குது. அதுக்கப்புறம் உங்களோட டேட் ஆஃப் பர்த் இது உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? அப்ளிகேஷன் ஐடி டேட் ஆஃப் பர்த்தும் போட்டுட்டு டவுன்லோட் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஹால் டிக்கெட் வந்து டவுன்லோட் பண்ணியாச்சு. அதில் வந்து உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, பேர், ஃபோட்டோ, சிக்னேச்சர் எல்லாமே கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு அதே மாதிரி உங்களோட எக்ஸாம் லொக்கேஷனையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அதனோட அட்ரஸோட கிளியராக வந்து கொடுத்துருப்பாங்க. அதனால் நீங்கள் ஈஸியாக வந்து தெரிஞ்சுக்கலாம். அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எப்போ எக்ஸாமினேஷன் அப்படின்றதையும் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஜூலை பதிமூணாம் தேதி காலையில் ஒம்போதரை மணிலேருந்து மதியம் பன்னெண்டரை மணி வரலும் நடக்கும். அதுக்கப்புறம் ஒரு சில பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷன் தான் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து ஒம்போதரை மணிக்கு எக்ஸாம்னால் நீங்கள் ஒம்பது மணிக்குள்ளவே வந்து போயிடணும். டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் அட்டன் பண்ணவங்களுக்கெல்லாம் தெரியும், அதே சேம் ப்ரொசீஜர் தான். ஓகேங்களா? எட்டரை மணிக்கெல்லாம் நீங்கள் போயிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கிளாஸ் உள்ள நீங்கள் ஒம்பது மணிக்குள்ளே போயிடணும் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓஎம்ஆர் ஷீட்டில் தான் உங்களுக்கு எக்ஸாமினேஷன் வந்து நடக்க போகுது. ஓகேங்களா? அது கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு ப்ரூஃப் வந்து எடுத்துகிட்டு போகணும். ஆதாரோ இல்லை பாஸ்போர்ட்டோ இல்லை டிரைவிங் லைசன்ஸோ இல்லை பேன் கார்டோ இல்லை ஓட்டர் ஐடியோ வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி என்ன ஃபுல்லாக என்னென்னலாம் எடுத்துகிட்டு போனோம், என்னென்னலாம் ஃபாலோ பண்ணோன்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வீடியோ வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் திரும்பவும் நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? இது வந்து ஹால் டிக்கெட் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றது தான் இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷனும் நான் உங்களுக்கு சொல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் வந்து தெரியப்படுத்துங்க. டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, மறக்காமல் நம்ம சேனலை வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.